ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னா, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், பொங்கல் தாங்க. என்னடா இவங்க கண்டினியூவாக பொங்கல் வைக்கிறதையே காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. என்னென்னா எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இப்படி தாங்க எப்பயுமே செலப்ரேஷன் பண்ணுவோம். அதை தான் நான் விலாகாக எடுத்து போட்டிருக்கேங்க. அன்றைக்கி மூணு மணிக்கெலாம் காலையிலே எந்திரிச்சாச்சுங்க. விடியற் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ நான் பொங்கல் தாங்க வச்சிட்ருக்கேன். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து குளிக்கிறதுக்காக தண்ணி தாங்க அடுப்பில் போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ஹீட்டரில் வைக்கிறத விட இந்த மாதிரி விறகுல வந்து நம்ம தண்ணி காய வச்சோன்னா சீக்கிரம் ஆகிடும்.
கோலம் தெரியல.
ஏன்னா வந்து அவங்க அண்ணா வீட்டிலேருந்தும் வந்திருந்தாங்க. அவருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு அண்ணா இருக்காங்க. ரெண்டு அண்ணா வீட்டிலேருந்தும் எல்லாருமே வந்துருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து குளிக்கணும். அதுக்கு தான் மார்னிங் பார்த்திங்கன்னா நான் சீக்கிரம் குளிச்சுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு அண்ணிங்களும் பார்த்திங்கன்னா வெளியில் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஏழு பேருங்க. ஆ,
இப்போ பார்த்திங்கன்னா டைம் என்ன ஆயிருக்கும்னா ஒரு ஆறு மணி இருக்குங்க. பொங்கல் வச்சு முடித்த உடனே கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. ஸோ நாங்கள் பொங்கல் வச்சு முடித்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா சூரியனை பார்த்த மாதிரி போடுவாங்க.
இந்த சைடு அப்படியே விட்டுற தண்ணி என்ன ரவுண்டாக பூ மாதிரி போடணுமா?
எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் போடுவோம். வாசப்படிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா சாணியில் பிள்ளையார் வச்சு அதில் வந்து நவதானியம்லாம் போடுவாங்க.
போதுமா?
உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரியல, அதில் நவதானியம்லாம் போட்டிருக்காங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி தாங்க சாமி கும்பிடுவாங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி செய்வாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குங்க. நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் போனதே தெரியலங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வேலையும் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க அந்த நாள். பாருங்கள், சூரியன் வரத்துக்கும் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா சீக்கிரம் எந்திரிச்சு பொங்கல்லாம் வச்சு முடித்தது கரெக்டாக சூரியன் வரும்போது நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டோங்க.
நெக்ஸ்ட்டு எல்லோரும் பார்த்திங்கன்னா பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோங்க. எங்கன்னா வந்து எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு தாங்க. ஸோ எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா இன்னொரு சாமியும் இருக்காங்க. அந்த ஊருக்கு போக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆகுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக அந்த கோவிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா ஊரில் பார்த்திங்கன்னா நல்லா விசேஷமாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாங்க. இங்கே தான் நாங்கள் எப்பயுமே வந்து மளிகை சாமான்லாம் வாங்குவோம். அந்த ஊர்லேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. நிறையா கூட்டம் இருந்தாங்க, நல்லா செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ போகிற வழியில் நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஊர் பக்கம் வந்துட்டோம். எங்கள் குலதெய்வம் இருக்கிற ஊர். அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பூவெலாம் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஸோ வீடியோவில் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இந்த பூ பார்த்திங்கன்னா சாமிக்கு வைப்பாங்கல்ல சாமந்தி பூ, அதுதாங்க. ஸோ அந்த பூவெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய லாஸ்ட்டு வீடியோவில் குலதெய்வம் கோவிலில் பொங்கல் வச்சல்ல, அவங்களும் பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்க ஊரில் பார்த்திங்கன்னா இன்னொரு குலதெய்வம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குலதெய்வங்க இருக்காங்க. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக தாங்க வருவோம். எப்பயாவது ஒரு வாட்டி தான் நாங்கள் வருவோம். அப்போ கூட பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம்ல, நாங்கள் ஒரு நாள் முன்னாடி நைட்டு தாங்க முடிவே பண்ணோம் போகலான்னு சொல்லிட்டு. சரி எல்லாரும் போகலான்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த ஒரு கோவில் மட்டும் இல்லை, இன்னொரு ரெண்டு கோவிலுக்கு போகணும். ஸோ நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் வெளியில் தாங்க. ஸோ இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளியில் இருக்குது. கோவில் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். அதுதாங்க கோவில். கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்குங்க. ஒரு வாட்டி நாங்கள் வந்திருக்கும் போது இந்த குளம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆழம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஆழமாலாம் இருக்காதுங்க, கொஞ்சம் மேலோட்டையே தான் தெரியும் தண்ணி. ஸோ பசங்களும் பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு கோவிலும் இருக்குங்க. அந்த கோவிலுக்கும் போகலான்னு சொல்லிட்டு இப்போ இங்கே எங்கள் குலதெய்வ சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ இதுதாங்க எங்கள் ஃபேமிலி. ஸோ எல்லாரும் வந்திருந்தாங்க. இவங்க அண்ணா பார்த்திங்கன்னா அங்கே இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் பெரிய அண்ணா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது அண்ணா ஒரு வேலை இருந்ததால் அவர் பார்த்திங்கன்னா வரலை. ஸோ அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த குட்டீஸ் மட்டும் பாருங்கள் தனியாக விளையாடிட்டு இருக்காங்க மூணு பேருமே. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக இருப்பாங்க.
ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிகிட்ருப்பாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க தாங்க. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நல்லபடியாக பூஜைலாம் முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலும் பார்த்திங்கன்னா நான் இந்த கோவிலுக்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் அந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த குளம் பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க பார்க்கறத்துக்கு. இப்போ பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூட்டமாக இருந்தாங்க. ஸோ இந்த கோவிலையும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா போகிற வழியில் இன்னொரு கோயிலுக்கு போனோம். நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
ரித்திக், போட்டோ இல்லடா, வீடியோ. ஏன் போட்டோ எடுக்கணுமா? சரி நில்லு, அம்மா எடுக்கிற. ரித்திக் நில்லு. இங்க பாரு கிருஷ்ணா, பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஆனால் எத்தனையோ வாட்டி இந்த வழியாக போயிருக்கோங்க. ஆனால் ஒரு டைம் கூட பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கோவிலுக்கு வந்திருக்கோங்க.
சண்டை போடுது,
இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நாங்கள் போகிற வழியிலே தாங்க. நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ஆனால் வந்து எப்பயுமே இந்த கோவிலுக்கு வந்ததில்லைங்க. அங்கே பாருங்கள், வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். இந்த வழியாக தான் நாங்களும் போவோம். ஆனால் எப்பயுமே வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இந்த ஹைவே ரோட்டில் தூரமாக போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை பண்ணிட்டு தாங்க எப்பயுமே போவாங்க. நிறைய வாட்டி பார்த்துருக்கோம்.
சண்டை போடுதுங்க.
ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கோம் இந்த கோவிலுக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலுங்க. நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தவுடனே எங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பு காமிச்சல, அந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க ரெடி ஆகிடுச்சு. இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடும் பார்த்திங்கன்னா முன்னாடியே ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ என்னென்னா வந்து எல்லோரும் வந்திருக்கதால கேஸ் ஸ்டவ்லலாம் செஞ்சால் ரொம்ப நேரம் ஆகுங்க. அதனால் பார்த்திங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் நிறையா செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி விறகு அடுப்பில் தாங்க நாங்கள் செய்வோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இந்த போட்டியெல்லாம் வைப்பாங்கள்ல, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களால் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்க்க முடியல. நான் வந்து ஒரு சில வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா போட்டி வந்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லாமே என்னால் எடு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா காலையிலேயே பார்த்திங்கன்னா மூணு மணிக்கே எழுந்திரிச்சதால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. ஒரு சில வீடியோ மட்டும்தான் நான் எடுத்தேன். ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நிறையா போட்டி வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்காரங்க தான். ஸோ இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் பசங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. ரித்திக்கும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருப்பான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த இடமும் பார்த்திங்கன்னா எங்களோட இடம்தான், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான். பாருங்கள் ரித்திக் பாருங்கள், அவன் அவனும் பார்த்திங்கன்னா ஒரு சில கேம்லலாம் கலந்துக்கிட்டான். எல்லாமே என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா வந்து வீட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லோரும் இருந்தாங்க. அதனால் ஒரு சிலது மட்டும்தான் பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ வீடியோ கண்டினியூவாக பார்த்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி பொங்கல் டைமில் போட்டியெல்லாம் வைப்பாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.
அவ்வளோதான், அவ்வளோதான். பானை போட்டாருப்பா, போட்டா.